3 போனை நான் எடுத்து எனக்கு சந்தேகம்னு எடுத்துட்டு நான் வந்துட்டேன், வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டி அவ்வளவு நாளா நான் கெஞ்சி கூத்தாடி என் கூட சேர மாட்டேன்னவ அந்த போனை மட்டும் கொடுத்தா நான் சேர்றேன், என்ன வேணா பண்றேன், உன் காலில் விழுவுறேன், அந்த போனை கொடுன்னு. அந்த போன்ல எனக்கு இவ்வளவு பெரிய ரிசீவ் இருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த போனை எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே அந்த சீக்ரெட், அவ்வளவு சீக்ரெட் இருக்கு. வாய்ஸ் ரெக்கார்டு, கான்டாக்ட், அதுக்கப்புறம் லொகேஷன் ஷேர் பண்றது, போட்டோ, பல பெண்கள் எல்லாம் சின்ன வயசு பெண்கள் ஏகப்பட்ட பேர் அந்த போட்டோல இருக்கு.
பல பெண்களோட இளம் பெண்கள் போட்டோ அனுப்பி
20 22 வயசு தான் இருக்கும். இவங்களுக்கு லிங்க் பண்றது, ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு அமௌண்ட்னு சொல்லி கட் பண்றது ஏகப்பட்டது. அதுல ஃபுல்லா ஜென்ஸ் நம்பர் தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 400 நம்பர் கிட்ட இருக்கும். எல்லா ஓனும் நான் இந்த மாதிரி வந்துடுறேன் மேடம், எனக்கு போட்டோ சென்ட் பண்ணுங்க, அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லுங்க, நான் ப்ளே பண்றேன், அப்படி இப்படின்னு எல்லா ரெக்கார்டும் அதுல இருக்கு. அதனாலதான் அந்த பெரிய டீமா இருக்கு. எனக்கு வந்து அந்த போனை எடுத்துட்டு வந்ததுல இருந்து ஒரு வெளியில 1000 பேர் என்னை கொலை மிரட்டல் விடுறான், அந்த போனை கொடுத்துருக்கேன் கொடுத்துருங்கன்னு. சில பொண்ணுங்களும் வக்கீலுக்கு படிக்கிறவங்க பொண்ணுங்களும் ஜாயின் பண்ணி அந்த போனை கொடுங்கன்னு கேக்குறான். மசாஜ் நின்று வெற்றி நூல் மன்றத்துல ஒரு மேடம் நடத்துறாங்க. அந்த மேடம் என் பொண்டாட்டி எல்லாம் கன்னியாகுமரி போறாங்க. என் பொண்டாட்டி கூட இன்னும் ஒரு 4-5 பொண்ணுங்களும் போறாங்க, வெவ்வேறு ஊர்ல இருந்து வராங்க பாருக்கு. அது எனக்கு தெரியாது. அவ வீடியோ கால் பண்ணும்போதெல்லாம் அதை மாதிரி உண்மையிலே நான் லேடிஸ் கூட தான் ஒர்க் பண்றேன்னு எனக்கு வீடியோ கால் நிறைய பண்றான். ஆனா இங்க இருந்து போகும்போது ஒரு ட்ரெஸ், அங்க இருக்கும்போது.